ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் செல்வமே, இரட்டிப்பு நற்செய்தி வந்துள்ளது. உன் வாராகி தாயின் மீது நம்பிக்கை இருந்தால் 2 நிமிடம் கேட்டுட்டு தூங்கு, சந்தோஷப்படுவாய். உனக்குள் நிறைவேறாத நிறைய விஷயங்கள் இருக்கிறது என்று எனக்கு தெரியும். அவற்றையெல்லாம் நான் நினைவில் வைத்து கொள்ளவில்லை என்றுதானே நீ நினைக்கிறாய்? நான் அதை கவனிக்காமல் இல்லை. இதுவரை செய்த நான் இன்னும் செய்வேன். ஒரு சில விஷயங்கள் எல்லாம் நடப்பதற்கு தாமதமாக்கி கொண்டுதான் இருக்கிறது. அதற்கெல்லாம் அவசரப்பட்டு விடாதே. சரியான நேரத்தில் உனக்கு வந்து சேரும்படி நிச்சயமாக செய்வேன். கூடிய விரைவில் உன் கஷ்டங்களுக்கான கண்ணீர், மற்றவரின் துரோகம், நல்ல செயலில் தடங்களும் ஏமாற்றமும் காணாமல் போகப் போகிறது. சேயின் தாகத்தை தாய் தீர்ப்பாள். அதுபோல் உலகத்தின் உயிர்களின் தாகத்தை உன் வாராகி தாய் தீர்த்து வைப்பேன். ஒரு துளி கஷ்டத்திலும் என் பிள்ளைக்காக பெருதுளி வெள்ளமாக ஓடோடி வருவேன். புனித நீரை கொண்டு உன் துன்பத்தை நான் துடைப்பேன். புண்ணியம் தேடி நீ எங்கும் வரவேண்டும் என்ற அவசியமே இல்லை. நிச்சயமாக என்னுடைய புண்ணியம் உனக்கு தானாக கிடைத்துவிடும். ஆம் தங்கமே, ஒன்றல்ல இரட்டிப்பு நற்செய்தி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. உன் கண்ணீரை மட்டும் என் பாதத்தில் சமர்ப்பித்து விடாதே. புண்ணிய நீராக மாற்றி உனக்கு திருப்பிக் கொடுப்பேன். நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. இத்தனை நாள் வேண்டி இன்னும் பலன் கிடைக்கவில்லையேன்னு ஏக்கத்தோடு என் முகத்தை பார்த்து கேட்டுக்கொண்டே இருந்தாய். உன் வேலையை முடித்து கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். இனி உன் வேலைகளை கவனமாக செய்து கொண்டே வா. அதன் பலன்களை தந்து கொண்டே வருவேன். இனி கண்ணீர், துரோகம், ஏமாற்றம் இருந்த இடம் தெரியாமல் மாயமாக மறைந்துவிடும். அதிசயம் நடக்கும் பார். ஆனந்தத்தில் துள்ளி குதிக்கப் போகிறாய். நீ வெகு நாட்களாக எந்த செய்திக்காக காத்து கொண்டிருந்தாயோ அந்த செய்தி நாளை உனக்கு இரட்டிப்பாக வந்து சேர்ந்து மனதை குளிரச் செய்யப் போகிறது. அதேபோல் வெகு அருகில் உனக்கான நல்ல செய்திகள் எல்லாம் வந்து கொண்டே இருக்கப் போகிறது. அம்மா, நான் உண்மையாகத்தான் இருக்கிறேன். ஆனாலும் பல சோதனைகள் என்னை சுற்றி நடந்து கொண்டே இருக்கிறது. இதற்கான தீர்வு என்னதான் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். உன்னுடைய உண்மை தன்மை எனக்கு புரியாமல் இல்லையே. நீ எதை நினைத்து கலங்கிக் கொண்டிருக்கிறாயோ அதில் உனக்கான நல்ல செய்திதான் தரப்போகிறேன். சில நேரங்களில் உண்மையாக இருந்தால் பல சோதனைகள் வரத்தான் செய்யும். நீ எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. ஏன்னா உன் அருகில் இருப்பது உன் வாராகி தாய் என்று மறந்தால் தானே கவலைகள் வரும். நான் தான் உன் அருகில் உனக்குள்ளேயே இருந்து உனக்கான காரியத்தை செய்யப் போகிறேனே.
நீ எந்த செய்தி உன் காதுக்குள் வந்து சேராது என்று காத்திருந்தாயோ அந்த செய்தி எல்லாம் இனி வரப்போகிறது. உனக்கான நல்ல செய்தியோடு உன்னை சந்திக்க வருகிறேன் நாளை காலை. போராட்டம் போராட்டம் என போராட்டத்திலேயே வாழ்க்கை முடிந்து விடுமோ என்று நீ பதைபதைத்துக் கொண்டிருக்கிறாய். நீ எதை பற்றியும் நினைக்காமல் உன் கடமைகளை மட்டும் செய். உன் பிரச்சனையை என் கால்களில் பதித்துவிடு. என்னிடம் உன் வேண்டுதலை ஒரே ஒரு முறை மட்டும் சொல்லிவிட்டு உன் வேலையை செய்துவிடு. உன்னுடைய கஷ்டம் எப்போதும் உனக்கு துன்பத்தை தானே தருகிறது என்று நீ சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். கஷ்டத்தை பெரிதாக நினைத்து கொள்ளாதே, எளிதாக கடந்து போ. கஷ்டத்தை பெரிதாக நினைத்து கொள்ளாமல் எதையும் எளிதாக கடந்து விடுவோம் என்ற நம்பிக்கையை மட்டும் வச்சுத்தான் பாரேன். நிச்சயமான உனக்கான வெற்றி திருப்பம் உன்னை தேடி வரும். உன் சோதனையை ஒருபோதும் உன்னை மூழ்கடிக்கும் அளவுக்கு விடமாட்டேன். சோதனை சோதனை என்று நீ இப்போதிருக்கும் நிம்மதியை இழந்து விடாதே. சோதனை வருவது இயல்புதானே, அந்த சோதனையை கடந்து வருவதுதானே வாழ்க்கை. இப்போது உன் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறாய். அதனால் தான் நாளை காலை அதற்கு விடையாக 2 நற்செய்தி வரவுள்ளது. எந்த கஷ்டமுமே நிரந்தரமில்லை. எதை பற்றியும் நீ கவலைப்பட தேவையில்லை. நல்லதுதான் உனக்கு நடக்கும். வெற்றி தோல்விகள் பற்றி கவலைப்படாதே. இன்ப துன்ப பலன்கள் பற்றிய எண்ணமும் இருக்கக்கூடாது. வாழ்வில் தேறுவதா தவறுவதா என்ற தடுமாற்றமும் இருக்கக்கூடாது. என்னை பற்றி கவலைப்பட வேண்டிய பொறுப்பை என் வாராகி தாயிடம் வைத்துவிட்டு இனி நான் சுகமாக இருப்பேன் என்று மட்டும் சொல். நாளை விடிய போகும் நல்ல நாளில் மனம் நிறைந்து உனக்கு 2 நற்செய்திகள் கொண்டு வரப்போகிறேன். இனி நீ மனதுருகி என்னிடம் கேட்கும் எதுவாயினும் கிடைக்கப் போகிறது. இதோ என்னுடைய ஆசைகளை முழுமையாக கேட்டுவிட்டு உன் மனதில் இருக்கும் வேண்டுதல்களை என் பாதத்தில் வைத்துவிடு. அதை நான் உனக்கு நிறைவேற்றி தருவேன். இந்த நல்ல நாளில் வாக்களித்து விட்டேன். இன்று இரவில் நான் தரும் வாக்கு நாளை காலை உதயமாகி உனக்கு இரட்டிப்பு நற்செய்தியாக வந்து சேரப்போகிறது. எல்லாவற்றிற்கும் ஒரு நாள் காலம் வரும், நேரம் வரும் என்று காத்திருந்த உன் பொறுமையும் நம்பிக்கையும் இனி அதனால் பலனடைய போகிறது. இனி உனக்கான எல்லாம் வரிசையாக குவியப் போகிறது. இந்த வாராகி தாயை தஞ்சமடைந்த பின் யாரை தேடியும் எதற்காகவும் செல்ல வேண்டாம், அவசியம் இல்லை. உனக்கு தேவையான அனைத்தும் இந்த வாராகி தாயின் அருளால் உடனடியாக வந்தடையப் போகிறது. வெற்றி என்பது என்னுடைய பரிசு, தோல்வி என்பது என்னுடைய சோதனை. இந்த சோதனையை கடந்தால்தான் பரிசு கிடைக்கும். இப்போது நீ தோல்வியினை கடந்து விட்டாய். இனி நீ வெற்றியை நோக்கி பயணிக்கப் போகிறாய். கடந்த கால கசப்புகளை எல்லாம் மறக்க முடியாமல் திணறுகிறாய். கடந்த கால விஷயங்கள் மலையளவு போன்று பாரமாக இருக்கலாம், அல்லது அது நல்ல பாடத்தை கொடுத்த பரிசாக கூட இருக்கலாம். அதை நீ சரியாக புரிந்து கொண்டு தங்கமே, நினைவில் வச்சுக்கிட்டேனா நல்லதாக இருக்கும். உன் கடந்த காலத்தை பார்க்கும் விதமே உன் எதிர்காலத்தை உருவாக்கும் விதமாக இருக்கும். எனவேதான் நான் ஒவ்வொரு முறையும் கூறுவது, உன் கடந்த கால நினைவுகளை எல்லாம் அழித்து விடு. அது தந்த அனுபவங்களையும் பாடங்களையும் உன் மனதில் புதைத்து விடு. மீண்டும் இந்த தவறுகள் உன் வாழ்வில் நடக்காமல் பார்த்துக்கொள். எந்த சூழ்நிலையானாலும் தியானமும் பிரார்த்தனையும் உன் வாழ்விற்கு நல்லதொரு வழிவகுக்கும். இன்று இரவு தூங்கும் முன் ஒரு 2 நிமிடம் தியானம் பண்ணு, பிரார்த்தனை பண்ணு. வாராகி தாயே, இரட்டிப்பு நற்செய்தி வரப்போகிறது என்று சொல்கிறீர்களே, அதை நான் நம்பிக்கையோடு கேட்டு தூங்குகிறேன். என் வாழ்க்கைக்கு நல்லதொரு வழி வகுத்து விடுங்கள் என்று சொல்லு. இந்த இரண்டும் உன்னுடைய பரபரப்பான வாழ்க்கையில் செய்ய முடியாது என நீ நினைக்கலாம். 2 நிமிடம் மட்டும் தியானம் செய்துவிடு, 2 நிமிடம் மட்டும் பிரார்த்தனை செய்துவிட்டு தூங்கு. ஆனால் உண்மை என்னன்னா, இந்த இரண்டும் உன் வாழ்க்கையை சுலபமானதாக மாற்றிவிடும். அமைதி என்பது ஒரு சக்தி வாய்ந்த ஆற்றல். எந்த ஒரு சிக்கல்களுக்கும் மனதை அமைதியாக வச்சுக்கிட்டு சிந்திச்சேனா நிறைய வழிகள் பிறக்கும், நல்ல வாழ்க்கை கிடைக்கும், ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். நீ செய்யும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன் இந்த வாராகித்தாய். உனக்கு ஏதாவது வேண்டுமென்றால் யாரையும் நாடி போக வேண்டாம். என்னிடம் சப்தமிட்டு கேள். சப்தமிட்டு பாதம் முன் மண்டியிட்டு கேட்கும், ஆள் மனதிலிருந்து கேட்கும் எதுவென்றாலும் நிறைவேற்றி தருவேன். இன்று என்ன வேண்டுமோ கேள், நிச்சயம் நிறைவேற்றி தருவேன். நாளை காலை விடியலில் இரட்டிப்பு நற்செய்தி வரும். அதை கேட்க ஆவலாக இரு. இப்போது தியானமும் 2 நிமிடம் மட்டும் தியானமும் பிரார்த்தனையும் பண்ணிவிட்டு தூங்கு. நாளைய விடியல் அருமையாக இருக்கும். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.